தொண்டை மண்டல பகுதியான காஞ்சிபுரம் (திருக்கச்சி) மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற தலமான பூதகணங்கள் சிவபெருமானுக்கு கோயிலை கட்டி வழிபட்டு சாபவிமோசனம் பெற்ற இடமான பல்லவ மன்னன் பரமேஸ்வர வர்மனால் கட்டப்பட்ட ஸ்ரீபெரும்புத்தூர் (திருப்பெரும்புத்தூர்) என்னும் பூதபுரி பூதபுரீஸ்வரர் பூதபுரிநாதர் செளந்திரவள்ளியம்மன் திருக்கோயிலை தரிசிக்கலாம் வாருங்கள். நமது தமிழ்நாட்டில் சிவபெருமான் சிவபெருமானுக்கு என்ன முடியாத அளவிற்கு கோயில்கள் உள்ளன. இன்றளவும் அந்த கோயில்கள் வரலாற்றை தாங்கி நிற்கின்றன. சிவபெருமானுக்கு பூதங்களால் கட்டப்பட்ட கோயில் குறித்து பெரும்பாலானார் அறிந்திருக்க மாட்டார்கள். இந்த கோயில் மிகவும் சிறியது. ஸ்ரீபெரும்புதூர் என்றால் நம் நினைவுக்கு வருவது ராமானுஜர் ஆலயம்தான். ஆனால் அதே ஊரில் சிவன் பெருமாள் ஆலயம் உள்ளது. சைவமும் வைணவமும் இணைந்து இருப்பதற்கு இந்த இரு கோயில்களே சாட்சியாகும். எனவே இப்பதிவில் இந்த கோயிலின் வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பூதபுரீசுவரர் கோயில் என்பது தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள சிவன் கோயிலாகும். இக்கோயில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூரில் பேருந்து நிலையத்துக்கு அருகில் அமைந்துள்ளது. இக்கோயிலுக்கு செல்ல சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இருந்தும் பாதை உள்ளது. தல வரலாறு: ஒருமுறை ஆனந்த தாண்டவத்தின் போது சிவபெருமானின் ஆடைகள் நெகிழ்ந்தது. அதனை கண்ட பூதக்கணங்கள் சிரித்ததால் சிவபெருமான் கோபம் கொண்டு கையிலாத்தை விட்டு பூதக்கணங்கள் அகலமாறு உத்தரவு பிறப்பித்தார். பின் தங்கள் தவறை உணர்ந்த பூதக்கணங்கள் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தனர். இதனால் மனம் மாறிய சிவபெருமான் பூதக்கணங்களுக்கு காட்சியளித்து அவர்களது தவறை மன்னித்தார். சிவபெருமான் தாங்கள் செய்த தவறை மன்னித்ததால் அவருக்கு கோயில் எழுப்ப பூதக்கணங்கள் விரும்பினர். எனவே சிவபெருமானின் அனுமதியுடன் பூதக்கணங்கள் கோயில் எழுப்ப முயன்றபோது தடைகள் வந்தது. இதனால் பூதக்கணங்கள் அந்த தடையை நீக்க முதலில் ஜெயபூத விநாயகர் ஆலயம் கட்டினர். அதன் பின்னரே சிவபெருமானுக்கு இந்த கோயிலை கட்டி எழுப்பினர். பூதகணங்கள் கட்டி எழுப்பிய அந்த கோயில்தான் தற்போது ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள பூதபுரீஸ்வரர் கோயிலாக திகழ்கிறது. இந்த இடம் பூதங்களால் உருவாக்கப்பட்டதால் பூதபுரி என்றும் பஞ்சபூதங்கள் வழிபடுவதால் பூதூர் என்றும் அழைக்கப்படுகிறது. ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையத்தின் அருகில் அமைந்துள்ள இந்த கோவிலில் சவுத்ரி நாயகி, ராஜகணபதி, வள்ளி, தெய்வானை, முருகன், ஹனுமன், துர்கை, பிரம்மா, விஷ்ணு, தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர் ஆகியோர் உள்ளனர். இந்த கோயில் மிகவும் சிறியதுதான். ஆனால் இதன் கட்டிடக்கலை வியக்க வைக்கும். ஆண்டுதோறும் இந்த கோவிலில் பங்குனி உத்திரத்தின் அன்று திருக்கல்யாண உற்சவமும் தேர் திருவிழாவும் நடக்கிறது. புராண வரலாறு: இக்கோயில் குறித்து நிலவும் தொன்மத்தின்படி சிவனினது ஆனந்த தாண்டவத்தின் போது அவரது ஆடைகள் நெகிழ்ந்ததாக் கண்டு பூதகணங்கள் சிரித்தன. இதனால் சினம் கொண்ட உருத்திரன் கைலாயத்தை விட்டு அவற்றை அகலுமாறு ஆணை பிறப்பித்தார். தங்கள் தவறை உணர்ந்த பூதகணங்கள் பெருமாளை நோக்கி கடும் தவம் புரிந்தன.
அவர்களின் முன் தோன்றிய பெருமாளிடம் தங்கள் தவறுக்கு பிராயச்சித்தத்தை வேண்டினர். அவரும் பூதகணங்கள் ஆதிசேஷ தீர்த்தத்தில் நீராடி சிவபெருமானை வழிபடச் சொன்னார். இவ்வாறு பூசித்த பூதகணங்களுக்கு சிவன் காட்சி கொடுத்து அவர்களின் தவறை மன்னித்தார். சிவபெருமானிடம் பூதகணங்கள் தங்களுக்கு உதவிய பெருமாளுக்கு கோவில் கட்ட விருப்பம் தெரிவித்தன. அதற்கு சிவனும் அனுமதியளித்தார். கட்டுமானம் தடைப்பட அதற்கு பரிகாரமாக ஜெயபூத விநாயகர் ஆலயம் கட்டினார்கள். மகிழ மரத்தடியில் சிவபெருமானுக்கு கோவில் கட்டினர். பூதபுரீஸ்வரர் கோவில். அதன் பின்னர் பெருமாளுக்கு கோவில் கட்டினர். பூதங்களால் உருவாக்கப்பட்டதால் இது பூதபுரி என்றும், பஞ்சபூதங்கள் வழிபடுவதால் பூதூர் என்றும், ஊர் பெரியதாகையால் பெரும்பூதூர் என்றும், மங்களமாக இருக்க ஸ்ரீ சேர்த்து ஸ்ரீபெரும்புதூர் என்று பெயர் பெற்றது எனப்படுகிறது. ஒருநாள் பூதபுரீஸ்வரிடம் சௌந்தரவல்லி அம்பாள், நீங்கள் பஞ்சபூத நாயகன், பஞ்சபூதங்கள் செயல்பாட்டை நிர்வகிக்கிறீர்கள். இவ்வுலக இயக்கத்தில் என் பங்கு என்ன என ஈசனிடம் வினவனா. சிவபெருமான் சிரித்தபடியே, எல்லாமே உன்னிடமிருந்து தொடங்குன்றன. இதுவரை சசைது வந்து சிருஷடி தொழில் உன்னால் இனிமேல் தொடரப்படும். வழக்கப்படி சத்தியும் சிவமும் சோர்ந்ததே வாழ்க்கை. ஆயினும் உலகில் உயிர்களை படைக்க செய்வதில் பெரும்பங்கு பெண்ணாலேயே நடைபெறுவதால் அந்த பெண்ணை சிருஷ்டிக்கு உரியவளாக பக்குவப்படுத்தி உலக இயக்கவும் தொடரவும் வழி செய்வாய். அதற்காகவே இத்தலத்ததில் உன்னை இத்திருக்கோயிலின் வாமம பாகத்தில் எழுந்தருளச் செய்கின்றன. அமைப்பு: இக்கோயிலானது ஊரின் கிழக்கில் மேற்கு நுழைவாயிலை கொண்டுள்ளது. இக்கோயிலின் மூலவராக பூதபுரிசுவரர் உள்ளார். இங்குள்ள இறைவி சௌந்தர நாயகி தனி கோயிலில் உள்ளார். இக்கோயில் வளாகத்தில் இராச கணபதி, வள்ளி தெய்வானை முருகர, அனுமான் ஆகியோருக்கு சிற்றாலயங்கள் உள்ளன. கோட்ட தெய்வங்களாக துர்கை, பிரம்மன், விஷ்ணு, தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர் ஆகியோர் உள்ளனர். கோயில் தலமரம் மகிழமரம், தீர்த்தம் பூத புஷ்கரணி. இக்கோயில் மிக பழமையான கோயிலாகும். கோயில் சுவர்களில் பல கல்வெட்டுகள் உள்ளன. கல்வெட்டுகள் இந்த இடம் ஸ்கந்த புராணத்தில் பூதபுரி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அசல் கோயில் பல்லவர் காலத்தில் பரமேஸ்வரவர்மன் கட்டப்பட்டு சோழர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்களால் விரிவுபடுத்தப்பட்டதாக நம்பப்படுகிறது. ஆதிஸ்தானத்தில் பதினாறு முதல் பதினேழாம் நூற்றாண்டு வரையிலான நூற்றாண்டு கல்வெட்டுகள் உள்ளன. அதாவது அசல் கோயில் மீண்டும் கட்டப்பட்டிருக்கலாம். இந்த இடம் கைதவச்சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுகளில் மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. அம்பாள் கோயில் மூலவரின் இடது பக்கத்தில் ஒரே திசையை நோக்கி இருப்பதால் இது அர்த்தநாரீஸ்வரர் வடிவமாக கருதப்படுகிறது. சோமவாரம் மற்றும் பிரதோஷ நாட்களில் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்து வஸ்திரம் படைத்து வழிபட்டால் பிரிந்த தம்பதிகள் கருத்து வேறுபாடுகள் நீங்கி மீண்டும் இணைவார்கள் என்று நம்பப்படுகிறது. குழந்தை பாக்கியம் மற்றும் திருமண தடைகள் நீங்க பக்தர்கள் அம்பாளிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள்.
இந்த கோயில் ராகு மற்றும் கேது தோஷங்களுக்கான பரிகார ஸ்தலம் என்றும் நம்பப்படுகிறது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் பங்குனி உத்தரத்தின் போது திருக்கல்யாண உற்சவமும் தேர் திருவிழாவும் நடக்கிறது. வழக்கமான பூஜைகள் மட்டுமின்றி மகா சிவராத்திரி தினங்களில் சிறப்பு பூஜைகள், சிவபெருமானுடன் பிரதோஷம் மற்றும் பிரகாரத்தில் அம்பாள் ஊர்வலம் மூன்று முறை, விநாயக சதுர்த்தி, தீபாவளி, கார்த்திகை தீபம், புரட்டாசி, அக்டோபர், நவம்பர், தைப்பூசம், தை மாதம் பிரம்மாண்டமான வெள்ளிக்கிழமைகள், ஜனவரி பத்து, மார்ச், ஏப்ரல், ஆடிப்பூரம், அம்பாளுக்கு வாழைக்காப்பு விழா, மேதா, ஞான தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமைகளில் சிறப்பு அபிஷேகங்கள், ஐப்பசி மாதத்தில் ஆருத்ரா தரிசனம், பவித்ரோத்சவம், மாசி மகம் மற்றும் தமிழ் புத்தாண்டு தினம். இந்த கோயில் காலை ஆறு முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். திருச்சிற்றம்பலம். சிவ சிவ.